Batticaloa கித்துள் குளத்தில் உருவானது நீர்த்தாரை சுழல். சிறிய சுழல் ஒன்று உருவாகி வானம் மேல் நோக்கி நீரை உறிஞ்சியதாக மக்கள் தெரிவிப்பு. விஞ்ஞான ரீதியாக இதை மினி வாட்டர் ஸ்பவுட் என்று சொல்கிறார்கள். நீரின் மேற்பரப்பில் காற்று சுழன்று நீர்மூட்டத்தை மேலே இழுத்துச் செல்லும் ஒரு சிறிய இயற்கை நிகழ்வு இதுவாகும்.
ஓ செத்துரும். எப்படி இழுது மோதி பாருங்க தண்ணி இங்க கித்துலுக்குள்ளே. கடல்ல இருக்கு, நம்ம குளத்துல இழுக்கு, கடல்ல இழுக்கும், இப்ப குளத்துல இழுக்கு.
எப்படி இருக்குண்ணே?
வானம் இப்படி இருக்கா பாத்தீங்களா? அப்ப இப்ப இப்படி பயப்படாம.
முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா எழுதிய Army Commanders Promise to the Nation நூலின் முதலாவது அத்தியாயம் நேற்று வெளியீடு. யுத்தத்தை முடித்து அடுத்த வரும் ராணுவ தளபதிக்கு மிச்ச சுச்சங்களை வைக்க மாட்டேன் என்ற தொனிப்பொருளில் இந்த புத்தகம் எழுதப்பட்டுள்ளது. யுத்தத்தில் தோற்று விடுவோம் என விடுதலை புலிகள் நினைக்கவில்லை. அவர்கள் அரசியல் தீர்வையே விரும்புகின்றனர். ராணுவ அதிகாரிகள் நினைத்திருந்தனர். நான் அந்த நிலையை மாற்றி புதிய போர் யுத்தங்களை வகுத்து போரில் வெற்றி கொண்டோம். இவ்வாறு நூல் வெளியீட்டில் சரத் பொன்சேகா தெரிவிப்பு.
Deadly terrorists. The military who change course from apathy to resolute save the country for the future generation.
சொன்ன சொல்லை காப்பாற்றும் ஜனாதிபதி அனுர குவியும் பாராட்டுகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியதை போல் வீடுகளை சுத்தம் செய்வதற்கு 25,000 ரூபாய் நிவாரணம் வழங்கும் பணிகள் ஆரம்பம். பணத்தை பெற்றுக்கொண்ட மக்கள் ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவிப்பு. அனுர என்றால் காசுதான். இவ்வாறு கூறி செல்லும் தாயார் ஒருவரின் காணொலிகள் தற்பொழுது வைரலாகி வருகின்றது.
ගණන් කරන්න මේ පැත්තට හැරිලා. ගණන් කරන්න ඇහෙන්නේ නැහැ.
10යි 20යි 25යි.
25යි.
අනුර මහත්තයා නම් සල්ලි තමයි.
கிளிநொச்சி இரணைமடு குளத்துக்கு மீண்டும் நீர்வரத்து நேற்று அதிகரிப்பு. 8 வான்கதவுகள் பகுதியளவில் திறப்பு. தாழ்நிலங்களை அண்டியுள்ள பகுதிகளில் வாழும் மக்கள் அவதானமாக இருக்குமாறு கோரிக்கை. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வீடுகளை சுத்தம் செய்வதற்கு 25,000 ரூபாய் போதாது. 1 லட்சம் அல்லது 2 லட்சம் கொடுக்க வேண்டும். திடீரென கொந்தளிக்கும் பௌத்த பிக்கு.
රුපියල් ලක්ෂයක් හෝ ලක්ෂ 2ක් පමණ මුදලක් පළවෙනි අදියරේදී ඒ අයට ලබා දෙන්න. ඊට පස්සේ ඒ ටික පස්සේ අඩු කරගන්න.
நாட்டை உலுக்கிய பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மனம் சார்ந்த நோய்கள் தற்பொழுது அதிகரித்து வருவதாக சுகாதார மேம்பாட்டு பணியகம் தெரிவிப்பு. கண்முன்னே பேரிடர் மற்றும் உயிரிழப்புகளை பார்த்தவர்களுக்கு இந்த மனத்தாக்கம் அதிகரித்து வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இந்த மானசீக பாதிப்பு யாருக்கு கூட என்று வரும்போது இதற்கு நேரடியாகவே பாதிக்கப்பட்டவருக்கு கூடவா இருக்கலாம். அதே போல சின்ன புள்ளவர்களுக்கு கூடவா இருக்கலாம், சிறுவர்களுக்கு, அதே போல வயது வந்தவர்களுக்கு கூடவாக இருக்கலாம். இதனை எவ்வாறு நாங்கள் அட்ரஸ் பண்றது, எப்படி நாங்கள் இதை தீர்க்கலாம் என்றால் மூணு முக்கியமான விடயம். இதை உடனே கண்டுபிடிக்கிற, இதற்கு நாங்க எப்படி வராம தடுக்கிறது, மூணாவது இதுக்கு எப்படி நாங்க சிகிச்சை அளிக்கிறேன்னு சொல்லி எங்களுக்கு தெரியும். இந்த ஹொட்லைன் ஒன்று இருக்குது, 1926 ஒன் வந்து எடுக்க போறது ஒரு மெத்தட். அது அல்லாம அதே போல நாங்க பாசிட்டிவ் தாட்ஸ் எங்கட குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். பாடசாலை போக ஒரு மன பிரச்சனை ஒன்று இருக்கலாம், தனக்கு யூனிஃபார்ம் இல்லைன்னு சொல்லி அல்லது புத்தகம் இல்லைன்னு சொல்லி இதை மாதிரியான சில கவலைகள் இருக்கலாம். இதை நாங்க பாடசாலை ஆசிரியர்கள் அதே போல பிரின்சிபல் அவங்க கட்டாயம் இதை கன்சிடர் பண்ண வேண்டி வரும்.
வடக்கு கிழக்கு உட்பட்ட பல பகுதிகளில் நேற்று கனமழை பெய்ய ஆரம்பம். இந்த கனமழை எதிர்வரும் 22ஆம் தேதி தொடரும் என யாழ்ப்பாண புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவிப்பு.
தற்பொழுது இலங்கைக்கு தெற்காக தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் நிலவுகின்ற காற்று சுழற்சி காரணமாகவும் இலங்கையின் தென்மேற்கு பகுதியை மையம் கொண்டு காணப்படுகின்ற வளிமண்டல தளம்பல் நிலை காரணமாகவும் வடக்கு, கிழக்கு, மத்திய, வடமத்திய, தெற்கு, ஊவா, சப்ரகமுவ மாகாணங்களுக்கு கனமழை கிடைத்து வருகின்றது. இந்த மழை எதிர்வரும் 12ஆம் தேதி வரைக்கும் நீடிப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. அத்தோடு எதிர்வரும் 16ஆம் தேதி அளவில் வங்காள விரிகுடாவில் மத்திய வங்காள மற்றும் தென்கிழக்கு வங்காள விரிகுடாவுக்கு அண்மித்ததாக ஒரு காற்று சுழற்சி உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அந்த காற்று சுழற்சியும் மேற்கு நோக்கி நகர்ந்து இலங்கைக்கு அண்மித்ததாக வருவதற்கான வாய்ப்புகளும் காணப்படுகின்றது. எனவே இது தொடர்பாக அடுத்து வரும் நாட்களுக்கு பின்னரே நாங்கள் உறுதிப்படுத்த முடியும். எனினும் இது வடகல் பருவக்காற்றினுடைய உச்ச காலம் என்பதனால் அதிகளவான ஈரப்பதம் நிறைந்த காற்றுகளின் செல்வாக்கினால் இலங்கையினுடைய பல பிரதேசங்களும் எதிர்வரும் 16ஆம் தேதியிலிருந்து மீளவும் 22ஆம் தேதி வரைக்கும் மழையை பெற்றுக் கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
மலையகத்தில் கம்பெனிகளுக்கு தொடர்பில்லாத அனைத்து வீதிகளும் இனி அரசுக்கு சொந்தம், ஜனாதிபதி அனுர அறிவிப்பு. நுவரேலியா மாவட்டத்தில் 611 வீதிகள் எந்தவொரு அரச நிறுவனங்களுக்கும் சொந்தமில்லாதவை. நுவரேலியா மாவட்ட செயலகத்தில் ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்ற பேரிடர் தொடர்பான மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வெளியான அதிர்ச்சி தகவல். நுவரேலியா மாவட்டத்தில் 800க்கும் மேற்பட்ட வீதிகள் வர்த்தமானியில் குறிப்பிடப்படாதவை, அதாவது எந்த ஒரு அரச நிறுவனங்களுக்கும் சொந்தமில்லாத பாதைகளாகும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அவ்வாறான வீதிகளை அரசு சொத்தாக்குவதற்கு ஜனாதிபதி நடவடிக்கை.
සමාගම් ඇතුලේ තියෙන පාරවල් ඒ වත්ත ඇතුලේ ක්‍රියාකාරීත්වයට එහා ගියපු ප්‍රධාන නගරයත් එක්ක සබඳතාවයක් තියෙනවා නම් ඒ පාරවල් ඒවා අපි ආණ්ඩුවට පවර ගන්න ඕන.
Yes.
නේ? ඒ කියන්නේ ඒවා වත්ත ඇතුලේ ක්‍රියාකාරීත්වයට පමණක් විතරක් නම් ඒක වත්තට දෙන්න. හැබැයි වත්ත ඇතුළට නැතුව ඒවා ප්‍රධාන නගරත් එක්ක සබඳතාවයක් තියෙන පාරවල් නම් ඒවා පවරගෙන ඒක ප්‍රාදේශීය සභාවට හරි PRD එකට හරි පවරන්න.
கொழும்பில் குப்பை கொட்டிய யாழ்ப்பாண இளைஞன் கைது. கட்டுநாயக்க அதிவேக வீதியில் குப்பை பையை வீசிய யாழ்ப்பாணத்தை சேர்ந்த 35 வயது வேன் சாரதி ஒருவர் கைது. சீதுவ போலீஸ் எல்லைக்குட்பட்ட 19 கிலோமீட்டர் தூணுக்கு அருகில் சம்பவம். சந்தேக நபர் குப்பை பையை வீசி செல்வதை அதிவேக நெடுஞ்சாலையில் கண்காணிப்பில் ஈடுபடும் அதிகாரிகள் கண்டுள்ளனர். இதனை அடுத்தே வீதியில் கழிவுகளை கொட்டியதற்காக தேசிய நெடுஞ்சாலை சட்டத்தின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். வெள்ளத்தால் அழிவடைந்து அரிசி மூடைகளை கண்ணீருடன் தூக்கி எறியும் கடை முதலாளிகள். கம்பளை பகுதியில் பல லட்சம் பெறுமதியான அரிசி மூடைகள் அழிவு. வீதியில் தூக்கி எறியும் கடை உரிமையாளர்கள். பேரிடரால் பாதிக்கப்பட்ட உயர்தர பரீட்சையின் எஞ்சியுள்ள பாடங்கள் ஜனவரி மாதம் ஆரம்பமாகும். பரீட்சையின் திருத்தப்பட்ட நேர அட்டவணையை வெளியிட்டது பரீட்சை திணைக்களம். 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை பரீட்சைகள் ஆரம்பமாகி ஜனவரி மாதம் 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பரீட்சைகள் நிறைவடையும். அரசாங்கத்தினால் வழங்கப்படுகின்ற 25,000 ரூபாய் கொடுப்பனவு உண்மையாக வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட எனக்கு கிடைக்கவில்லை. வெள்ளத்தில் சிக்குண்ட தமது வீட்டை புறக்கணித்து விட்டதாக சண்டிலிப்பா பிரதேச செயலகத்தில் கடமையாற்றும் கிராம சேவையாளர் ஒருவருக்கு எதிராக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் யாழ் பிராந்திய அலுவலகத்தில் முறைப்பாடு. நாட்டில் உள்ள பாலர் பாடசாலைகள் மீண்டும் திறப்பு. அறிக்கையொன்றின் மூலம் ஆரம்பகால குழந்தை பருவ மேம்பாட்டுக்கான தேசிய செயலகம் தெரிவிப்பு. பாதுகாப்பானதாக கருதப்படும் அனைத்து பாலர் பாடசாலைகள் மற்றும் குழந்தைகள் பருவ மேம்பாட்டு மையங்கள் டிசம்பர் 16 முதல் மீண்டும் திறக்கப்படும் என செயலகத்தின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.